வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலோட முழுமையான வரலாறு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
முதலாவதாக வந்து கிபி பத்தாம் நூற்றாண்டுல கைலாசநாதர் கோவில் இருக்குல்ல காஞ்சியில, அது வந்து ராஜராஜ சிம்மனால் கட்டப்படுது. அந்த கோவிலை பார்த்த ராஜராஜ சோழனுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, நம்மளும் இது மாதிரி கட்டணும், இதை விட பிரம்மாண்டமா நம்மளும் ஒரு கட்டணும், நம்ம தேசத்துல, நம்ம ஆளுகின்ற தேசத்துல வந்து இந்த மாதிரி, நம்ம ஆளுகின்ற நாட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு கோவிலை கட்டணும்னு சொல்லி அந்த கைலாசநாதர் கோவிலை பார்த்தோம்னா அவருக்கு தோணுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தஞ்சைங்கிற இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இந்த பெருவுடையார் கோவிலை வந்து கட்டுறாரு. கட்டும் எப்ப தொடங்குது அப்படின்னா, கிபி ஆயிரத்தி மூணுல தொடங்கி ஆயிரத்தி பத்துல தான் முடியுது. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் இந்த கோவில் கட்டியிருக்காங்க. தாஜ்மஹாலை பொறுத்த அளவுக்கும் அவ்வளோ அழகா இருக்கு, உலக அதிசயமா இருக்கு. ஆனா நம்ம ராஜராஜ சோழன் கோவில் வந்து உலக அதிசயமா இல்லை. ஆனா தாஜ்மஹாலுக்கும் ராஜராஜ சோழன் கோவிலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது கட்டுறதுக்கு, தாஜ்மஹால் கட்டினதுக்கு இருபது வருஷம் ஆச்சு. இது ஏழு வருஷத்துலயே கட்டி முடிச்சிட்டாங்க. ஆயிரம் நிலநடுக்கம் வந்து இன்னுமே அசையாம இருக்கு. நிலநடுக்கம், பூகம்பம் எது வந்து அசைக்கவே முடியாத ஒரு கோவில்னா அந்த ராஜராஜ சோழன் கோவில் தான். ஆனா தாஜ்மஹால் வந்து அப்படி இல்லை. தாஜ்மஹால் வந்து இருபது வருஷம் ஆச்சு கட்டுறக்கே. அவங்க தாஜ்மஹாலோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, தாஜ்மஹால் கட்டின அந்த பணியாட்கள் எல்லாத்துக்குமே கூட்டிட்டு வந்து அந்த கட்டை விரல் வெட்டப்பட்டுச்சு. ஏன்னா இதை விட அழகான கட்டடம் எங்கேயும் போய் கட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கட்டை விரலை வந்து வெட்டி விட்டாங்க. ஸோ அப்படி உருவானது தாஜ்மஹால். ஆனா ராஜராஜ சோழன் கோவில் அப்படி உருவாகல, பிணை கைதிகளை வச்சு கட்டப்பட்டது. மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்னா இருந்து அந்த கோவில் கட் கோவிலை கட்டினாங்க. ஏழு ஆண்டுகள் இணைந்து கோவிலை கட்டினாங்க. கோவில் ஆகச்சிறந்த கோவில். ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இன்னமும் நிலைச்சு நிக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய கோவில்னு பாத்துங்க, எவ்வளோ உறுதியா இருக்குன்னு பாத்துங்க. ஆனா பழமை வாய்ந்த கோவில். இன்னமும் விஷயங்களும் பல மர்மங்களும் அந்த கோவில் நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரி வாங்க டீட்டெயிலாக பார்த்துருவோம் எல்லாமே. இன்னைக்கு வரைக்கும் அந்த கோவிலோட கட்டுமான ரகசியம் என்னங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன் அப்படின்னா அந்த கோவில் கட்டினது எல்லாமே ஒரு கல்லால கட்டப்பட்டிருக்கு, அது எல்லாமே தெரியுது. மலை மலையிலிருந்து அந்த கல்லை எடுத்துட்டு வரணும். ஆனா தஞ்சையில் நீங்க பாத்தீங்கன்னா மலையே இருக்காது. ஐம்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தா அந்த கற்களை எடுத்துட்டு எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா டெக்னாலஜி இல்லாத நவீனப்படுத்தப்படாத ஒரு காலகட்டத்தில் இருந்துட்டு எப்படி அவ்வளோ கற்கள் எடுத்துட்டு வந்தாங்க? கிட்டத்தட்ட கிரானைட் கற்களால் கட்டப்பட்டது. கிரானைட் ஆயிரத்தி முந்நூறு டன் கிரானைட் கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டது அந்த கோவிலுக்காக. ஸோ அந்த ஆயிரத்தி முந்நூறு கிரானைட் கற்கள் எங்க இருக்கும் அப்படின்னா, ஏதாவது மலைகள், குன்றுகள் அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். ஸோ அங்கே எந்த குன்றுகளும் மலைகளுமே இருக்காது தஞ்சையில. தஞ்சையில வந்து எதுவுமே இருக்காது. வேற எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது எப்படி எடுத்துட்டு வரப்பட்டது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் மர்மமா தான் இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க உடல் உழைப்பும் மனித உழைப்பும், அது போக யானைகளை பயன்படுத்தியிருக்காங்க இந்த கட்டடம் கட்ட. ஏன்னா தூக்கிட்டு வர யானைகளை பயன்படுத்தியிருக்காங்க. மனித உழைப்பால மட்டுமே கட்டப்பட்ட அந்த கோவில் தான். ஆனா நிறைய வந்து உள்ள நல்லா பிளான் போட்டு நீட்டா கட்டி வச்சிருக்காங்க. அடுத்து ஸோ இந்த கற்கள்லாம் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, திருச்சியில ஒரு மலையை வந்து ஒரு மலை இருக்குன்னா அந்த மலையை ஃபுல்லா எடுத்துட்டு அந்த மலையில் இருக்கிற கற்கள் எல்லாமே யானை மூலியமா கொண்டு வந்திருக்காங்க தஞ்சாவூருக்கு. இங்க திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ நீங்கள் வரலாறு எடுத்து படிச்சீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, யானை படை வச்சு போர் அடிச்சது வந்து ராஜராஜ சோழன் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா போர் செஞ்சு அதை வென்றிருக்காரு. இவர் வென்றதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, மற்ற மன்னர்கள்லாம் வருவாங்க, வந்து அவங்க வந்து வென்றுட்டா அவங்க கொடியை ஏற்றிட்டு அவங்களோட மக்களை இங்கே கொண்டு வந்து வச்சிருவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, போய் ஒவ்வொரு போர்லையும் ஜெயிப்பாரு. ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து ஒவ்வொரு போர்லையும் ஜெயிச்சு அந்த நாட்டை கைப்பற்றிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அங்கே வந்து கொடியை மட்டும் ஏற்றிட்டு வந்துருவார். நீ எனக்கு வரி மட்டும் கட்டிட்டு போதும், உன் நாட்டை நீயா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துருவார். அந்த பெருந்தன்மை தான் வந்து பல நாடுகள் அவர் இழக்கவும் காரணமா இருந்தது. அதுக்கப்புறமா சரி அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலே அதுக்கு தேவையானது என்னன்னா பேஸ்மெண்ட். பேஸ்மெண்ட் போட்டால் தான் வீடு நல்லா தாங்கி நிற்கும். ஸோ நம்ம ஒரு இருபது அடி முப்பது அடி வீடு கட்டுவோமா, அதுக்கே பேஸ்மெண்ட் வந்து ஒரு அஞ்சு அடி பத்து அடி அந்த மாதிரி போடுறோம். அந்த பேஸ்மெண்ட் எவ்வளோ போடணுமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி போடுறோம். ஸோ இரநூத்தி பதினாறு அடி அந்த கோவில், கோவிலோட உயரம் இரநூத்தி பதினாறு அடி. ஸோ தாங்கி நிற்கிறது எல்லாமே கருங்கற்கள், கிரானைட் கற்கள். ஸோ எவ்வளோ அடி பேஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி அடி பேஸ்மெண்ட் போட்டிருப்பாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ இந்த கோவிலுக்கு வெறும் அஞ்சு அடி தான் பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. போட்டு அஞ்சு அடி பேஸ்மெண்ட் போட்டு எப்படி இரநூத்தி பதினாறு அடி அந்த கட்டடத்தை தாங்கி நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இந்த கட்டடக்கலையே ஒரு ஆகச்சிறந்த கட்டடக்கலை. என்ன கட்டடக்கலை அப்படின்னா, அந்த அந்த நூல் நூல் மாதிரி இந்த கச்சை கட்டெல்லாம் இருக்கும்ல, அந்த கட்டல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கட்டில் வந்து ஒரு நூல் அளவு உள்ள கேப் விட்டு கேப் விட்டு கட்டியிருக்காங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெயிட்டை தாங்கி தாங்கி நின்றுக்கும். அந்த பேஸ்மெண்ட்டுக்கு மொத்த வெயிட்டு வந்து இறங்காது, அதனால ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எவ்வளோ ஆண்டுகள் கழிச்சு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் கயிறு பிணைப்பு கொண்ட கட்டடக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டடக்கலை அதுதான். அந்த கட்டடக்கலையில தான் இதை கட்டியிருக்காங்க. என்னன்னா, அந்த இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் ஒரு நூல் போயிட்டு வர அளவுக்கு கேப் இருக்கும். அந்த கேப் வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கட்டடக்கலை மூலியமா கட்டினதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அது நிலைச்சு நின்றுருக்கு. எல்லாமே வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு எண்பது டன் அந்த பாறையோட வெயிட் வந்து எண்பது டன் இருக்கும். எண்பது டன்னை அழகா இரநூத்தி பதினாறு அடி அந்த மேலே கொண்டு போய் அழகா வைக்கிறாங்க. அதை எப்படி வச்சாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல யாருக்குமே. ஏன்னா அவ்வளோ தூரம் இன்னைக்கு கிரைன் இருக்கு, எல்லாமே இருக்கு, தூக்கி கொண்டே வச்சிடலாம். அன்னைக்கு எப்படி தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. பக்கத்துல மண்ணை போட்டு அந்த அளவுக்கு போட்டிருப்பாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னே தெரியல. ஆனால் அவ்வளோ உயரத்துல எண்பது டன், கிட்டத்தட்ட ஒரு டன் ரெண்டு டன் இல்லை, எண்பது டன் அந்த எடையில் அந்த கல்லை வந்து கொண்டு அங்கே வச்சிருக்காங்க. வச்சுட்டு அதுல அது மட்டும் ஸ்பெஷல் இல்லை, அந்த அதுக்கப்புறமா வந்து இந்த தமிழுக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு. என்ன நெருக்கம் அப்படின்னா, புரியும்படியுமா சொல்லணும் அப்படின்னா, ஸோ தமிழ்ல வந்து உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு. இந்த கோவிலோட சிவலிங்கத்தோட உயரம் பன்னெண்டு அடி. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. அந்த பீடத்து சிவலிங்கம் பீடம் வந்து பதினெட்டு அடி. தமிழ்ல மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. கோவிலோட உயரம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு அடி. தமிழ்ல உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. அதுக்கப்புறமா அந்த கோவில் இருக்கிற நந்தி சிலைக்கும் அந்த கோவிலுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. தமிழோட மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். சரியா தமிழை வச்சு கட்டமைச்சு கரெக்டா உருவாக்கியிருக்காங்க. ஸோ தமிழுக்கு தமிழ் மன்னர் தானே, அதனால தமிழ் மேல கொண்ட பற்றுனால அந்த தமிழை வச்சு பேஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க.
ஆகச்சிறந்த கட்டடக்கலை நவீன காலம் இல்லாத காலத்திலேயே அழகாக உருவாக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இந்த கோவில்ல வந்து பெரிய ஒரு நந்தி சிலை இருக்கும். இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தி சிலை கொண்ட ஒரே கோவில் ராஜராஜ சோழன் கோவில் மட்டும்தான், பெருவுடையார் கோவில் தான். ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திரால இருக்கு ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து இங்கே தான் இருக்கு. வந்து இந்த கோவில் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ ஒரு வீடு கட்டணும்னாலே ஒரு அஞ்சாறு பேர் வேலை செய்வாங்க. ஸோ இவ்வளோ பெரிய கோவில் அவ்வளோ பெரிய இடத்துல ஏழு வருஷமா வந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு எவ்வளோ சம்பளம் தரப்பட்டது, அது காசா தரப்பட்டதா இல்லை பதவிகளாக கொடுக்கப்பட்டதா, எப்படி தரப்பட்டது, எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. பல கல் அதுக்கப்புறமா வந்து இந்த கோவில் கட்ட ஏழு ஆண்டுகள் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி மூணுல தொடங்கி ஆயிரத்தி பத்துல தான் முடிச்சிருக்காங்க இந்த கோவிலோட பணிகளை. ஸோ இவ்வளோ நாள் எவ்வளோ பேர் வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கான சட்டம் என்னவா இருந்திருக்கும், எப்பவுமே பிரச்சனைகள் வந்திருக்கும்ல, பணியாளர்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும், அதுக்கு யார் நீதிபதியாக இருந்திருப்பா, யார் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருப்பா, இவங்களுக்குலாம் உணவு எங்கிருந்து வந்திருக்கும், ஸோ இவங்களுக்கு குடிநீர் எங்கிருந்து வந்திருக்கும், இவங்களுக்கு இவங்களுக்கான அடிப்படை தேவையை எப்படி பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க, எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் மர்மங்களாக தான் இருக்குது. ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா அங்கே நிறைய கல்வெட்டு இருக்கு. மன்னர் ராஜராஜ சோழன் நினைச்சிருந்தா அவர் பேரை மட்டும் குறிப்பிட்டு, அவர் வாரிசு பேரை மட்டும் குறிப்பிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. அங்க யார் யாரெல்லாம் கட்டடம் கட்டினாங்க, அதுக்கு யார் வேலை செஞ்சாங்க, அங்க யார் வந்து அந்த உணவு அளிச்சாங்க, அங்க யார் தண்ணி கொடுத்தாங்க, அங்க யார் அடிப்படை வசதி செஞ்சாங்க, அங்க யார் யாரெல்லாம் இருந்தாங்க, எல்லா பேரையும் குறிப்பிட்டு கல்வெட்டு, அந்த கல்வெட்டை அந்த கோவில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பெரிய மேல கோவிலுக்கு மேல எண்பது டன் கொண்ட அந்த பாறையை ஒரு கல்லை வந்து மேலே எடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னேன்ல. ஸோ அந்த கல்லை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அழகி அப்படின்னு சொல்லி ஒரு பெண் நேமும் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பெண் யாரு அப்படின்னா ஒரு வயதான மூதாட்டி தான். அங்கே வேலை செஞ்ச பணியாளர்களுக்கு வந்து அவங்க மன்னருக்கு தெரியும், மன்னருக்கு வந்து அது தெரியல, ஃபர்ஸ்ட் தெரியல, அதுக்கப்புறமா தெரிஞ்சு தெரிஞ்சுதான் அந்த பேரை வந்து அந்த கல்லை குறிப்பிட்டுறாரு. அவங்க என்ன அந்த பணியாளர்களுக்கு எல்லாமே தண்ணியோ மோரோ என்ன வேணுமோ, உணவு வேணுமா உணவு, தண்ணி வேணுமா தண்ணி, மோர் வேணுமா மோர், அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தந்திருக்காங்க. இதை வந்து மன்னர் காதுக்கு போகுது. ஸோ இவ்வளோ பொது சேவை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை அந்த உச்சத்தில் வைக்கணும்னு சொல்லி அழகின்னு சொல்லி அவங்க பேரை உச்சத்தில் வச்சிருக்காங்க. வந்து பெண் அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு இவர் ஆட்சி காலத்துல. ஸோ அதுக்கப்புறமா வந்து இவர்கள் காலத்துல கட்டப்பட்ட அந்த கல்லணையா இருக்கட்டும், அந்த கோவிலா இருக்கட்டும், இன்றைக்கு வரைக்கும் நிலைச்சு நிற்குது. இன்னும் நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் போனாலும் அது நிலைச்சு நிற்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா உறுதியை கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இவரோட வரலாறுலாம் படிச்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் இவரோட வரலாறையும் போடுறேன். ஓகே, thanks for வாட்சிங். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ எப்படி போடணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you guys, thank you.